எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மனம் திரும்புதலை விரும்புகிறார். நாம் மனதார கர்த்தரை பின்பற்ற வேண்டும் என்றும் விரும்புகிறார். பாருங்கள், தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தில், உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அது எதினாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாய் இருங்கள், ஒருவரோடு ஒருவர் சமாதானம் உள்ளவர்களாயும் இருங்கள் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் பார்க்கிற நூதனமான காரியம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் பொழுது ஆலயம் கட்டப்படுகிறது என்று சொன்னால் உடனே, ஐயா நான் சிமெண்ட் வாங்கி தந்து விடுகிறேன், தாராளமாக கொடுக்கிறார். ஒருத்தர் நான் ஃப்ளோரிங் ஒர்க்கு, கிரானைட்டோ மார்பிளோ நீங்கள் என்ன போட்டாலும் அது ஏன் செலவு, பொறுப்படுத்திக் கொள்கிறார். கடந்த நாட்களில் நாகர்கோவில் மாவட்டத்தில் கோடியூர் அப்படின்னு சொல்கிற ஒரு சபையில் பார்த்திங்கன்னா வெண்கல மணி எங்கேருந்து செஞ்சு கொண்டு வந்திருக்காங்கன்னா ஜெர்மன்லேருந்து செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அது 12 லட்சம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. கவனித்து பாருங்கள், 12 லட்சத்துக்கு ஒரே மனிதன் பொறுப்பெடுத்து அதை ஜெர்மன்லேருந்து சென்னை ஏர்போர்ட்டு கொண்டு வந்து அங்கேருந்து ட்ரெயினில் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. நான் தான் போய் அந்த மணியை ப்ளஸ் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். பாருங்க, தாராளமாய் கொடுக்கிற மக்கள் இந்த கிறிஸ்தவத்தில் இருக்கிறாங்க. ஆனால் தேவன் அதை குறித்து சந்தோஷப்படலை. அதுவும் வேணும். நீங்கள் ஊழியங்களுக்கு தாராளமாக கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம், அது வேணும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அதற்கு எல்லாம் மேலாக நமக்குள், நமது உள்ளான மனிதனிலே தேவனுடைய அன்புள்ளவர்களாக, தேவனுடைய வசனத்தினால் நிரம்பின ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதை தான் சொல்றார், உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாயிருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உப்பு தான். நீங்கள் எந்த பலகாரத்தையும் செய்யுங்களா, பிரியாணி வைங்க, உப்பு இல்லைன்னா சாப்பிட முடியாது. மீன் குழம்பு வைங்க, உப்பு இல்லைன்னா சாப்பிட முடியாது. ஒரு இடியாப்பம் செஞ்சு சீனி போட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் அந்த இடியாப்பம் செய்கிறதுக்கும் உப்பு தேவை. அதனால தான் உலக பிரகாரமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. உப்பு இல்லாமல் நீங்கள் எந்த பலகாரத்தையும் சாப்பிட முடியாது. பழங்கள் சாப்பிடலாம், இயற்கையில் விளைகிற பழங்களை சாப்பிடலாம். மற்றபடி நாம் செய்கிற எந்த பலகாரத்தையும் உப்பு இல்லாமல் என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வசனம் என்கிற உப்பினால் சாரமேற்றப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும். அன்பு என்கிற உப்பு நமக்குள்ள இருக்கணுங்க.
அன்பு என்கிற உப்பு நமக்குள்ள இல்லைன்னு வைங்களேன், அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் ஒரு தம்பி புதுசாக திருமணம் பண்ணுறார். திருமணம் பண்ணி முத நாள் கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்க்கையை துவக்கிறாங்க. அன்னைக்கே அவர் மனைவிட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு எங்கள் அம்மா தான் ரொம்ப முக்கியம், அதனால் நீ உனக்குள்ள பொசசிவாக நீ இருந்துடாத, நான் உன்னை விட எங்கள் அம்மாட்ட ரொம்ப அன்பாக இருப்பேன், அட்டாச்சாக இருப்பேன். புது மனைவி என்ன நினச்சா, எப்பா உங்களுக்கும் அம்மாவுக்கும் இடையில நீங்கள் அன்பாக இருக்கிறத நான் தடுப்பேனா? தடுக்க மாட்டேன். ஆனால் பாருங்கள், ரெண்டாவது நாள்லேருந்து அவர் அம்மா கிட்ட போய் படுக்க போகிறேன்னு அங்கே போயிட்டார். மனைவி கூட சேர்ந்தே வாழலை. இதை எப்படி ஒரு மனைவியால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த தங்கச்சி பார்த்துருக்கிற ஒரு மாதம் ஆகியும் அந்த மனைவியை நேசித்து அன்பு செலுத்த வரல. அந்த பிரச்சனை என்கிட்ட வரும்போது தான் நான் சொன்னேன், அந்த தம்பி உண்மையிலே ஆம்பளை பையனாக இருக்காரான்னு பாருங்க, அதை விசாரிங்க. இவங்க போய் கேட்டாங்க, அங்கே சண்டை சண்டை போட்டு அந்த பொண்ணை வேண்டான்னு அனுப்பிட்டாங்க. பாருங்க, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை வீணாக்கி விட்டார்கள். தன் பையனிடத்துல ஒரு குறை இருக்குன்னா அந்த பையனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கக்கூடாது. தன் பையனுக்குள்ள இருக்கிற குறையை மறைக்கிறதுக்காக ஒரு பொண்ணை ஊரை கூட்டி திருமணம் பண்ணிட்டு பாருங்க, அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை எப்படி சீரழிச்சிருக்காங்க பாருங்க. அப்போ கிறிஸ்துவின் வசனம் தங்களுக்குள் இல்லாததுனால தானே இவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தை செய்றாங்க. இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுடைய பிள்ளைகளே கிறிஸ்தவர்கள் என்கிற போர்வைக்குள் இருந்து கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றாமல், அவருடைய வசனத்தின்படி நடக்காமல், உலக மேன்மைக்காக, உலக பார்வையில ஒரு பெருமைக்காக மாய்மாலமாய் வாழ்கிற கிறிஸ்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆலயத்துல மூப்பரா இருப்பாரு, குருவானவரை மதிக்க மாட்டார். சபையில இருக்கிற விசுவாசிகளை மதிக்க மாட்டாங்க. அவர் எல்லாரையும் அதட்டுவார். என்னமோ அவங்க அப்பா கட்டி வச்ச ஆலயம் மாதிரி, அவங்க அந்த ஆலயத்தில் வர்ற காணிக்கைக்கு அவர் ஒருத்தர் தான் சொந்தக்கார் மாதிரி, யார் வந்தாலும் அவரை கேட்காம எதையும் செய்ய முடியாது. நான் என்ன சொல்றேன், நிர்வாக திறமை இருப்பது நல்லது. ஆனா தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிற யாரையும் அற்பமாய் நினைக்க உனக்கு அதிகாரம் கிடையாது. யாரையும் நான் மதிக்க மாட்டேன். குருவானவர் வந்தாலும் இவரை வீட்டில் போய் பார்க்கணும். இவர் என்ன கலெக்டரா? யோசித்து பாருங்க. ஒரு தெய்வ பயம் வேண்டாம். ஆண்டவர் சொல்றார், உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாயிரு. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அன்புள்ளவராயிருந்தார். மற்றவர்களுடைய பாரத்தை அவர் சுமந்தார். மற்றவர்களுடைய உபத்திரவத்திலே அவர் மன துருக்கம் அடைந்து அவர்களை விசாரித்தார். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இன்னைக்கு நீங்க கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருந்து அவருக்கு சாட்சியாக வாழ்கிறீர்களா? கர்த்தருடைய நாமத்துல உங்களுக்கு நான் புத்தி சொல்றேன். வசனத்தால் நிறைந்த உப்பால் சாரமேற்றப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுங்க. ஏதோ கோயிலுக்கு போனேன், ஜெபம் பண்ணேன், பைபிள் வாசித்துட்டேன், அப்புறம் நான் உண்டு, என் மனைவி பிள்ளைகள் உண்டு. நோ.
கடமைக்காக அல்ல, சாட்சியாய் வாழ்வதற்காக. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் இந்த கிருபையுள்ள கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன் சுவாமி. இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீரா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனை பேர் வெளிவேஷமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறார்களோ எனக்கு தெரியாது. எத்தனை பேர் தங்களுக்குள்ளே சாரமற்றவர்களாய் இருக்கிறார்களோ தெரியாது. ஆண்டவரே, உம்முடைய வசனம் என்கிற உப்பினால் சாரமேற்றப்பட்ட ஒரு அன்புள்ள ஆண்டவரே, ஒரு பரிசுத்தமுள்ள, ஒரு உணர்வுள்ள இருதயத்தோடு உமது பிள்ளைகள் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டும். உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உமது பிள்ளைகளை நினைத்தருளும். ஷலோமி, ஆமென். தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே வாழ உன்னை விட்டுக்கொடு. சாந்தி, என் கர்த்தருடைய அழைப்பிற்கு நீ செவிகொடு. ஆண்டவரே, உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் கைவிடப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் உப்பால் சாரமேற்றப்பட்ட வாழ்க்கைக்கு ஒப்புக் கொடுங்கள். God bless you.